ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதாவது நம்ம எந்த இடத்துல இந்த வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா தனுஷ்கோடியில் ஆமைகள் குஞ்சு பொறிப்பகம் அப்படின்னு ஒரு ஸ்பாட் இருக்குங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஆமைகள் வந்து கடலோரத்தில் வந்து முட்டைகளை விட்டுட்டு போயிடும். அந்த முட்டைகளை ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து பராமரித்து வச்சு அந்த முட்டைகளை குஞ்சு பொரிச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி கடலுக்குள்ளே அந்த ஆமை குஞ்சுகளை வந்து உயிரோட வந்து கடலுக்குள்ள விடுவாங்க. அந்த டயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கூட்டு வந்து அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடல் வளம் மற்றும் கடல்வாழ் உயிரினத்தோட விழிப்புணர்வை ஏற்படுத்தி அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கையால் வந்து அந்த ஆமைகளை கடலுக்குள்ள ஒரு காட்சி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி காட்சிகள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களையும் சொல்லுங்க. ஃபுல் வீடியோ பாருங்கள். இந்த ஆமை குஞ்சுகளை பார்க்கும்போதே வந்து உண்மையிலே வந்து அது வந்து நம்ம கையில் வந்து அடக்குற மாதிரி இருக்கனால ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. உயிரோட நம்ம கையில் வச்சு பார்க்கும்போது அது ஒரு தனி ஃபீலாக இருக்கும். ஸோ அந்த ஆமை குஞ்சுகளை கடலுக்குள்ளே ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து அதை வந்து கடலுக்குள்ளே அனுப்பி வைப்பாங்க. அந்த மாதிரியான அரிய வகை காட்சிகள் தான் இந்த ஒரு ஃபுல் வீடியோ இருக்குது. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க தொடர்ந்து வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம்.
கீழே விட்டுருங்க. இல்லை கீழே சொல்கிறேன் சாரே. என்ன சார்?
கீழே இறங்கிட்டேன், கீழே கீழே இறங்கிட்டேன். அது கீழே இறங்கினா
ஆ ஓகே. கொஞ்சம் மட்டும் ஒரு கேப் கொடுங்க.
சரி பின்னாடி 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 பின்னாடி.
அப்படியே லைன் இல்லைங்கய்யா.
அடுத்து அடுத்து இப்படி இப்படி வா. இறங்க, கீழே இறங்க, அப்படியே இல்லைங்க. இப்படி வா, இப்படி வா, இப்படி வா, இப்படி வா, இப்படி வா தம்பி.
இங்கிட்டு வாங்க, அப்படியே வரிசையா நில்லுங்க.
இப்படி வா, அப்படியே வரிசையா வா.
எல்லாத்துக்கும் ஒரு குஞ்சு தரேங்க, எல்லாம் விடலாம்.
அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. அப்படியே பின்னாடி பின்னாடி நில்லுங்க, பின்னாடி பின்னாடி நில்லுங்க. அப்படியே ஆ, அப்படியே நில்லுங்க.
நீங்க என்ன நாள் தெரியுங்களா? நீங்க உலக வன நாள். நம்ம ஊர்ல காடு இருக்கா? காடு இல்லை, கடல் தான் வந்து காடு மாதிரி தெரியுங்களா? காடை எப்படி காப்பாற்றுறோமோ கடலையும் நம்ம அப்படி காப்பாற்றணும்.
க்ளோஸ் யார் போடுறீங்க? சார் பைய பைய உட்கார்ந்தா விடணும், உட்கார்ந்தா விடணும். கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க தம்பி, கீழே போட்ட கூடாது. கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க, உட்காருங்க, கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க தம்பி, உட்காருங்க, கீழே உட்காருங்க. வாங்க தம்பி, இங்கிட்டு வாங்க தம்பி, வாங்க, வரிசையா உட்காருங்க.
அங்கிட்டு போகாத. சின்ன பிள்ளைங்களாம் கவர் பண்ணிக்க.
எல்லாரும் வந்துருச்சு, எல்லாத்தையும் விடலாமா? விடலாமா? உங்களுக்கு வரலையா?
ஓடுறது.
கீழே கீழே உட்காந்து, கீழே உட்காந்து விடுவாப்பா. வரிசை விடு. அப்படியே மேல வாங்க, மேல வாங்க.
மக்களை கிட்டத்தட்ட அந்த ரெண்டு ட்ரப்ஸில் பார்த்துருப்பீங்க, ஒரு நூற்றம்பது ஆமைக்கு மேலே வந்து கடலுக்குள்ளே உயிரோடு அனுப்பி வச்சுட்டாங்க. பார்க்குறதுக்கே உண்மையிலே எப்படி இருந்துச்சு, அதாவது நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து முடிச்சு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா நம்மளோட வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளோட இன்ஸ்டாகிராம்.